தென்னஞ்செடியில் வந்து செடியில் வந்து இந்த குத்து வண்டு அடிக்கணும்னு சொல்லுவாங்க. தென்னஞ்செடியில் இந்த இடத்துல இறங்கி வண்டு அடிச்சு குத்து வந்து காலி ஆயிடுச்சு, காலி பண்ணிடுச்சு செடி வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி, அது வரைக்கும் குத்து பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கடுப்பாகி போச்சு. செடி இவ்வளோ தொலைக்கு வளர்ந்து இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 லிட்ரு சாணப்பாசி கரைசல் எடுத்துன்னு வந்து குத்துலேயே ஊற்றினேன். அது சாவுதா இல்லை செடி போய்க்குதான்னு போட்டு பார்த்து அந்த சாணப்பாசி கரைசல் 2 லிட்டரு அந்த குத்தில் ஊற்றின பிறகு அதுக்கப்புறம் ஒரு 10-20 நாளில் துளுப்பு வந்து அது தள்ளிடுச்சு. வண்டு உள்ளே செத்து போச்சா நான் தெரியல. இப்போ பாரு செடி எப்படி இருக்குது பாரு, சும்மா அருமையாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது பாரு செடி. அந்த குத்து சேர்த்து போது முன்னாடி இருந்தது அதை எடுத்து போட்டாச்சு. சும்மா இலைங்கெல்லாம் எப்படி இருக்குது பாரு செடி. அதே மாதிரி மீன் அமிலம் கருவேப்பிலை செடி, மீன் அமிலம் சாணப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல் இது வரையும் கொடுத்தா செடி வந்து நல்லா கரு கருன்னு அருமையாக இருக்குது பாரு, நல்லா இருக்குது. கொடுக்கணும், நம்ம வந்து கொடுத்தாதான் செடிக்கு வந்து எவ்வளோ நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவு தான் நம்ம வந்து இது இன்னும் எருவெல்லாம் கொடுக்கணும் செடிக்கு. இப்போ தான் நான் அண்ணன் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கினேன். எருவும் போடுவோம். இப்போ வந்து எருவு போட்டால் வந்து செடி வந்து வேர்சல் அடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்சல் வந்து கரெக்டு தான், அடிக்கிறது உண்மை தான். ஆனால் இப்போ இந்த நுண்ணுயிரி சாணப்பாசி கரைசல் வந்து கொடுக்க கொடுக்க என் தோட்டத்தில் வந்து வேர்சல் அடிக்கிறது நின்றுச்சு இந்த 4 மாதத்தில். அப்பப்போ டெய்லி அதாவது செடி காஞ்ச செடி இல்லாமல் இருக்காது. ஃபஸ்ட்டில் லேசாக வந்து வாடும், இலை அப்படியே வதங்கும், பழுத்து இலை கொட்டி காஞ்சிடும் செடி. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது, ஒரு ஒரு செடியாக கிட்டத்தட்ட ஒரு 605 செடி வச்சேன். ஒரு 60-70 செடிக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த 4 மாதமாக இது கொடுக்க செடி வேர்சல் அடிக்கிறது நின்றுடுச்சு. வேர்சல் அது வந்து வேர்சல் அடிக்கிறது வந்து இது கூட சொல்லியிருந்தார். அதாவது அந்த காலத்தை வந்து கல் சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. கல் சுண்ணாம்பு ஒரு 10 கிலோ வாங்கி 200 லிட்டர் பேரில் போட்டு வச்சிருந்து மறுநாளே எடுத்து மொண்டு ஊற்றுனோம்னா அந்த வேர் அழுகல் அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தலாம், வேர் செடி அதான் வேர்ச்சல் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்ச்சல் அடித்த செடியை பார்க்கலாம் வா. இந்த பக்கம் இல்லைன்னு பக்கம் வந்துடு, வெளிச்சம் தெரியுதுங்களா?
ம். ஓகே.
இந்த மாதிரி வந்து மண்டை செடி வந்து வளர்ந்து போச்சுன்னா அவ்வளோதான், அது கேட்டால் வர முடியாது. இதில் வந்து ஒரு துளுப்பு இருக்குது, கீழே ஒரு மண்டை இருந்தது, அது வந்து வரும் பார்க்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சதுன்னா சேர்த்து போட்டு இந்த செடி வந்து பார் நல்லா சாணப்பாசி கொடுக்கும்போது செடி வந்து இலெல்லாம் கரு கருன்னு நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி செத்து போச்சு, வேர்ச்சல் அடிச்சு சாணப்பாசி கொடுக்க கொடுக்க அந்த வேர்ச்சல் வந்து தடுத்துருது. வேர்ச்சல் அடிக்கிறது வந்து நல்லா பயன்பாட்டுக்கு நல்லா இருக்குது.
நான் கொடுத்த இதுக்கு 4 மாதத்துல வந்து இந்த வேர்ச்சல் அடிக்கிறது செடி எதுவும் இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து 1 2 2 3ன்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு போய்க்கினே இருக்கும். ஒரு ஒரு செடியாக போயினே இருக்கும். ரொம்ப மனசு பேஜாராக இருந்தது. அண்ணன் சொல்லுவார், அதான் இது அந்த இது கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சுண்ணாம்பு, கல் சுண்ணாம்பு அதை கொடுத்தோம்னாக்கா அது வந்து இரும்பு சத்து. அதாவது அந்த காலத்தில் வந்து ஜனங்க இப்போ கூட போடுவாங்க. எதுக்கு சுண்ணாம்பு வந்து வெத்தலை தடவி போடுறாங்க? எலும்புனுடைய வலுவு நல்லா இருக்கும். இப்போ அதெல்லாம் யார் போடுறாங்க, செய்கிறாங்க? வயசானவங்க கூட இப்போ நடக்கிறாங்கன்னா என்ன காரணம்னா அதனுடைய சுண்ணாம்புடைய அதனுடைய சத்து இருக்குது. அந்த அளவுக்கு வெத்தலை போட்டு தடவி போடுறாங்கல்ல, அந்த சத்து இரும்பு நல்லா இருக்கும். அது மாதிரி இதுக்கு இந்த சாணப்பாசி கரைசல் கொடுத்துன்னு இருக்கிறோம். செடி வேர்ச்சல் அடிக்கிறது இல்லை, நல்லா இருக்குது. பார்த்து நாமளும் நான் தெரிஞ்சுக்கின்னு பயன்படுத்தினுக்கிற என்னோடய அனுபவ பதிவு தான் நான் போடுறேன். இப்போ இதில் வந்து இதில் விதை காட்டுறதோ இது பண்ணுறதெல்லாம் எதுவும் கிடையாது. அண்ணன் மூலியமாக தெரிஞ்சுக்கின்னு நான் செய்யணுன்றதுக்கோசம் நம்மளுக்கு வழிகாட்டுதல் யாரும் கிடையாது. அவர் மூலியமாக இப்போ இருந்தது. அது வந்து அந்த அளவுக்கு வந்து காய்க்காமல் இருந்தது. இத்தனை நாளாக ஒரே காய் 5 வருஷமாக வச்சு இந்த செடியை கூட வச்சுது, மல்லி செடியை கூட வச்சுது. இப்போது மோர் கரைசல், மீன் அமிலம், சாணப்பாசி, புண்ணாக்கு கரைசலெல்லாம் கொடுக்கும்போது பூ அருமையாக இருக்குது. அதில் வந்து பிஞ்சு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். 5 வருஷம் ஆச்சு. இந்த மொத்த துளுப்பு அப்படியே காமிச்சுங்க. 5 வருஷம் ஆச்சு. இதில் வந்து காயே பிடிக்கல. இதில் வந்து மோர் கரைசல், அரபு மோர் கரைசல், உயிர் உரம் பேவரிய பேசனா அதெல்லாம் கொடுத்து மீன் அமிலம் வந்து புண்ணாக்கு கரைசலெல்லாம் கொடுத்த பிறகு செடி வந்து கருகருப்பு துளுப்பு வந்து நல்லா இருக்குது. பிஞ்சு வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்குது பாருங்க. செடி அந்த அப்போ வந்து எந்த அளவுக்கு இல்லை, ஒரே ஒரு காய் தான். அது கூட வரும், துளுப்பு வரும், பூ பூக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பூ கூட வந்து நிற்காது. அந்த அளவுக்கு காய்ப்பு இல்லை 5 வருஷம் செடியில். இப்போ இந்த 4 மாதத்துல இதெல்லாம் கொடுக்க கொடுக்க இந்த பாருங்க. பிஞ்சு.